இப்போது வந்து அறிமுக உரை நகர்தல் என்றும் நன்று, பாரதி திலகரோட சித்ரா பண்ண சித்ரா வந்து இதை அறிமுக உரை ஆற்ற வராங்க. சித்ரா வந்து மேதினியின் தேவதைகள் புத்தகத்தை எழுதியிருக்காங்க. கட்டிடக்கலை மற்றும் உட்புற வடிவமைப்பாளராக அவங்களோட கணவரோட அவங்களோட நிறுவனத்தை நடத்திட்டு வராங்க. ஹெர் ஸ்டோரிஸ் ஹெர் ஸ்டோரிஸில் வந்து மேதினியின் தேவதைகள்ன்ற தலைப்பில் அவங்க கட்டுரை எழுதி அதுதான் புத்தகமாக வந்தது. சித்ராவை அன்புடன் வரவேற்கிறோம். ஸ்டாப் கிளாக் ஆன் ஆகுது.
நகர்தல் என்றும் நன்று. அதாவது அவங்க எழுதின க புத்தகத்தின் ஒரு கட்டுரையோட பேர் தான் நகர்தல் என்றும் நன்று. ஸோ அதை அந்த டாப்பிக்காக வச்சுருக்காங்க. வாழ்க்கை தனக்கு தந்த பாடங்கள், தான் செய்த தவறுகளிலிருந்து அவர்கள் பெற்ற அனுபவங்கள், சரியாக பயன்படுத்திய வாய்ப்புகள் என்று அவருடைய ஒரு நூல், அவருடைய இந்த நூல் வந்து ஒரு அனுபவ நூலாகவே இருந்திருக்கிறது. அவருக்கு திரு திரைப்படங்கள் மீது ரொம்ப ஆர்வம் இருக்கிறது அவரோட புத்தகத்தில் ரொம்ப நல்லா வெளிப்படுது. அவரோட ஒரு புத்தகமே திரைப்படம் பற்றியே இருக்குது. அதே மாதிரி எழுத்தாளர் சூடாமணி அவர்களுடைய புத் அவர்களுடைய ஈர்ப்பு இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுனால அவங்களுடைய சிறுகதைகள்லாம் இவங்களுடைய கட்டுரைகளில் வெளிப்படுது. ஸோ முதல் கட்டுரை என்னன்னா, வெள்ளை சுவற்றில் கரும்புள்ளி தேடலாமா? அதாவது நம்ம வரலாறு, இதிகாசம், அப்புறம் இலக்கியம் எல்லாத்துலேயும் வந்து காதல் பொங்கி வழிகிறது. ஆனால் திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா காதல் தேசம், காதல் கோட்டைன்னு என்னென்னவோ கட்டி கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வீடு காதல் வீடாக இருக்கா? நம்ம வீடு காதல் வீடாக இருக்கா? காதலை ஆதரிக்கும் ஒரு வீடாக இருக்கிறதா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது அவர் வாழும் அமெரிக்காவில் இருக்கிற பெற்றோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோட பையனுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையே அப்படின்னு கஷ்டப்படுறாங்களாம் அந்த ஊரில். நம்ம ஊரில் என்ன சொல்கிறாங்க, முப்பது வயசு ஆனால் கூட அந்த பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் எப்படி பிரிக்கலான்னு ரூம் போட்டு யோசிக்கிறாங்க நம்ம ஊர் மக்கள். ஸோ அது வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி அவங்க என்ன கேட்குற கேள்வி, எப்படி ஒரு பழக்கம் இல்லாத ஒரு மனிதனோடு நீங்களுடைய உங்களுடைய முதல் படுக்கையறையை நீங்கள் எப்படி நீங்கள் ப பகிர்ந்துக்கிறீங்க அப்படின்றத ஒரு இது பெரிய கேள்வியாக அமெரிக்கர்கள் நம்மக்கிட்ட கேட்குற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட திருமணங்கள் வந்து முறிவு பெறத்துக்கு வந்து இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, காதல் திருமணம் நடந்துச்சு, இவங்ககிட்ட காதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. காதல்ன்றது தப்பு கிடையாது. காதல் திருமணமும் முறி முறிவு விடுகிறது, பெற்றோர்கள் பா பார்த்து வைத்த திருமணங்களும் முறிவு பெறுகிறது. ஸோ அதனால் காதலை ஒரு இதுவாக எடுத்துட்டு காதலை பற்றி தப்பாக பேசாதீர்கள் என்பதுதான் ஃபஸ்ட்டு அவங்களுடைய கொடுத்த கட்டுரை. இரண்டாவது கட்டுரை வந்து நகர்தல் என்றும் நன்று. குமுதா ஹாப்பி அண்ணாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ வந்து ஸ்டாக்கிங், ஃபுல் படமும் ஸ்டாக்கிங் செய்வார், ஓகேங்களா? ஆனால் அவர் வந்து அந்த படத்தோட ஹீரோ. ஆனால் இதுவே வந்து நீலாம்பரின்னு ஒரு கேரக்டரு, ஹீரோ தான் வேணும்னு கடைசி வரையும் இருந்தால் அவங்கள ஒரு வில்லனிஷ் கேரக்டராக கொண்டு போய் கடைசியில் முடிக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்மளோட திரைப்படங்களும் சொல்ல வர ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற ஒரு காதல் ரிலேட்டடான ஒரு விஷயம். அதாவது அந்த ஒரு பெண் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரு பெண்ணை வந்து ஒரு தலையாக காதலிப்பாங்க, அவங்கள கடைசியில் சாவடிச்சிருவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து அந்த முதல் அந்த லவ் பண்ணவரோட ஒய்ஃப் இறந்து போயிடுவாங்க, அவங்க குழந்தைய இவங்க எடுத்து வளர்ப்பாங்க. இப்படி தான் வந்து ஒரு பெண்களை வந்து காதல் இதாக காட்டுறாங்க. ஸோ சி சினிமாவை பார்த்து பார்த்து ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்மளுடைய காதல் ஜெயிக்கணும், அந்த ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடய அவங்க இருக்கிறதுனால தனக்கு கிடைக்காத பெண் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று ஒன்று கொலை செய்கிறாங்க, இல்லைன்னா அவங்களே தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஸோ இதுதான் இம்பார்ட்டண்ட்டாக வந்து இப்போ இளைஞர்கள் திருப்ப திரைப்படங்களை பார்த்து அவங்க பண்ணுற தவறு. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, பிரிவு வலிதான், ஆனால் ஒரு பெற்றோர்களாகிய நாம் என்ன பண்ணோம், நம்ம ஆண் குழந்தைங்களுக்கு தயவு செஞ்சு அழுப்பா, ஈகோவை கொண்டு வராதீங்க, ஆத்திரத்தை கொண்டு போவாத, அந்த பொண்ணு வாழணும். ஸோ இது வந்து வலின்றது தேவைப்படும் லைஃப்பில். ஸோ அதனால் கவலையை கவலையை ஆற்றிக்கொள்ளலாம், அழுது ஆற்றிக்கொள்ளலாம்னு நம்ம பேரண்ட்ஸ் வந்து பசங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அடுத்த கட்டுரை வந்து பொருளாதார வெளிப்படைத்தன்மை. அதில் எப்படின்னா, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பிளான் பண்ணிக்கிறாங்க, நம்ம வந்து குடும்பத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு நகர்த்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது பெண்கள் என்ன கேட்குறாங்க, அப்போ வீட்டு வேலைகளும் நீங்கள் எங்களோட சேர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ நீ தானம்மா விருப்பப்பட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அப்ஸ்காண்டாகிற ஒரு கணவன்மார்கள் தான் நமக்கு வாய்த்தவர்கள். ஸோ அதனால் இந்த ஒரு பெண்ணோட சேர்ந்து ஒரு வரவு செலவை திட்டமிடல், தேவையில்லாத கஞ்சத்தனம் பண்ணாமல் இருக்கிறது, அப்புறம் அந்தரங்க செலவு, எல்லாருக்கும் ரெண்டு பேருக்குமே அந்தரங்க செலவுகள் இருக்கும், அதெல்லாம் எப்படி அனுமதி அளிப்பது, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு பொருளாதார வெளிப்படைத்தன்மை நம்மளுடைய குடும்பங்களில் இருக்கும் என்று அவர் கூறுகிறார். அப்புறம் குடிப்பழக்கம். ஸோ இப்போ நான் கூட ரீசெண்டாக பார்த்தேன், நிறைய பெண்கள் வந்து குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஜென்ரலாக பேசும்போது டாஸ்மாக் என்னங்க இவ்வளோ வந்துடுச்சுன்னு கேட்கும்போது, எங்க நான் கூட பார்த்தா ரெண்டு பொண்ணுங்க இங்கே போய் உள்ளேருந்து பாட்டில் வாங்கிட்டு வருதுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கணக்கான பேர் டாஸ்மாக்கில் குடிக்கிறாங்க. ஆனால் அவங்கள பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாலு அஞ்சு பெண்களை வச்சு இவங்க வந்து எல்லாத்தையும் ஈக்குவல் பண்ணுறாங்க. ஸோ அது தப்பு. ஒரு குடிப்பழக்கம் என்பது உலகத்து நாட்டிலே இருக்கக்கூடாது. அதனால் வர ந இன்னல்கள் எல்லாம் என்னன்னு சொல்லி அதில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, அந்த குடிப்பழக்கம் ஆண்களின் தவறுகள் பற்றி. அப்புறம் முடிவெடுக்கும் உறுதி உங்களிடம் இருக்கிறதா, இந்த டாப்பிக்கில் பற்றி பேசும்போது சூடாமணி எழுதிய ஒரு பிம்பம் என்ற சிறுகதையை பற்றி அவங்க சொல்கிறாங்க. மீனாட்சி என்ற ஒரு பெண் வந்து பெரிய படைப்பாளி ஆகணுன்ற ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்து வரும் ஒரு பெண். அவங்க என்ன, அவங்க வீட்டில் பை பையன் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க, அம்மா வேலைக்கு போகக்கூடாது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கம்பல்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பொண்ணு ஏதோ சமாதானப்படுத்தி நீ வேலைக்கு போக வேண்டான்னு முடிவு பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த பையனோட அம்மா பொண்ணு மூக்குத்திக்கிட்டா நல்லாயிருக்கும், உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க அம்மா சொன்ன உடனே சரி அதுக்கும் சமாதானப்படுத்தி பண்ணலான்னு வைக்கும்போது என்ன பண்ணுறா, ஒரு பவுடர் எடுத்து, ஃபேஸ் பவுடர் எடுத்து மூக்கு மேலே வச்சு அவள் பார்க்குறா. அவள் கண்ணாடியில் பார்க்கும்போது அவங்க அம்மாவோட முகம்தான் அவளுக்கு தெரியுது. அவங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு, அவங்க அப்பாவும் அவங்க அப்பா ஃபேமிலியும் அம்மாவை எப்படி கஷ்டப்பட்டாங்கன்றது அவளுடைய பிம்பம் வந்து அவங்க அம்மா பிம்பம் மாதிரி தெரிகிறது. ஸோ அதனால் அவள் என்ன செய்கிறான்னா உடனே ஒரு லெட்டர் எழுதி போடுறா, நான் வேலையும் விட மாட்டேன், மூக்குத்தியும் குத்திக்க மாட்டேன், அப்படி இருந்தால் என்னை கல்யாணம் பண்ண வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவதாக அந்த கதை சொல்கிறது. ஸோ முடிவெடுக்கும் உறுதி வந்து ஒரு பெண்ணிடம் கண்டிப்பாக இருக்கிறது. நீங்கள் முடிவெடுக்கல முடிவெடுக்கிறதுல போராடலைன்னா உங்கள் லைஃப் ரொம்ப பிரச்சனைக்குள்ளாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அடிக்கிற கை தான் அணைக்கும், அதாவது அணைக்கிற கை வந்து அடிக்கணுமா அப்படின்னு ஒரு தலைப்பு. அதில் எப்படின்னா அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும்னு பெண்களுக்கு அடிப்பதற்கு ஆதரவாகவே இருந்த ஒரு காலம் போய் இப்போ ஜெய ஜெய ஹோ அந்த கதை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க, ஃபுல் படம் பற்றி எழுதியிருக்காங்க. எப்படி அந்த பொண்ணு டேக் வாண்டா கற்றுக்கிட்டு பொழந்து எடுக்கிறாள். ஸோ கிட்டத்தட்ட பெண்கள் அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அடிப்பது ஒரு பெரிய தப்பு. அதாவது ஆசிரியர்கள், பெற்றோர்கள், கணவர்கள் யாரும் வந்து அடிப்பதை வந்து எடுத்துக்கொண்டு போய் ஒருத்தர் திருத்துறதுக்கு முடியாது. ஸோ அதனால் வந்து மற்றவர்கள் அவங்கள மதிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அது தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சா? ஓகே, ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. Okay, thank you so much. Thank you so much. Okay, நகர்தல் என்றும் நன்று. Thank you.
அதுவும் இல்லாமல் கரெக்டாக டைமிங்கில் முடிச்சாங்க பாருங்க, அதை நான் ரொம்ப பாராட்டுறேன். பரவாயில்ல, ரெண்டு நிமிஷம் ஓகே, பரவாயில்ல.